நாம இந்த வீடியோல 2023 ஏழு எழுதின மாணவர்களுக்கான யூனிவர்சிட்டிக்கு ஏற்கனவே அவங்க அப்ளிகேஷன்லாம் போட்டாச்சு, ப்ரோசஸ் எல்லாம் முடிஞ்சு இப்போ எல்லாருமே என்னத்தை வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னா, எப்ப அந்த கட் ஆஃப் வரும், அந்த செலெக்ஷன் லெட்டர்ஸ் டவுன்லோட் பண்ணா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம்ங்கிற ப்ராசஸுக்கான வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. சில மெசேஜஸை பார்க்கும்போது 2 வீக்ஸ் 3 வீக்ஸுக்குள்ள என்ன செய்யலாம், எதிர்வரும் காலத்துல வரலாம்ங்கிற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் சில உங்களுக்கு என்ன செஞ்சிருக்காங்கன்னா UGC வந்து லெட்டர் அனுப்பியிருக்கும். நீங்க போட்ட அப்ளிகேஷன்ல ஏதாவது பிழைகள் இருந்துச்சுன்னா, இல்லாட்டி டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது ஒழுங்கா நீங்க சப்மிட் பண்ணாட்டி ஒன்று ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இது ஒரு ஜென்ரல் வீடியோ தான், எந்த வருஷத்துக்கு வேணாலும் இது உதவும். கேன்சல் பண்ண மாட்டேன் யூனிவர்சிட்டி. UGC வந்து நீங்க அப்ளிகேஷன் புள்ளையண்டா தூக்கி போட்டுற மாட்டாங்க. கேன்சல் பண்ணி உங்களுக்கு என்ன பிரச்சனை, என்னத்தால உங்களோட டாக்குமெண்ட்ஸை வந்து நாங்க செய்யலைங்கிறதுக்காக காரணத்தை கேட்டோ இல்லாட்டி அதுக்குரிய ஒரு டாக்குமெண்ட்ஸ் அனுப்பி வைங்கிறதுக்காண்டியோ உங்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்புவாங்க. அந்த லெட்டர் தான் வந்து என்னன்னு சொன்னா அந்த ஒழுங்கான அப்ளிகேஷன் ஃபில் பண்ணாதவங்களுக்கு வரக்கூடிய ஒரு லெட்டர். எல்லாருக்கும் வந்திருக்காது, சிலவங்களுக்கு வந்திருக்கும். ஒரு ஜென்ரலான லெட்டர் தான். உங்களுக்கு என்ன பிழை, என்ன பிரச்சனை, உங்களை என்னத்துக்கான நாங்க லெட்டர் அனுப்புறோம்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்கன்னா அதை டிக் பண்ணுவாங்க. அதை டிக் பண்ணி போட்டு மற்ற எல்லாத்தையும் வெட்டிருப்பாங்க. ஸோ டிக் பண்ண காரணம் மட்டும்தான் வந்து என்ன செஞ்சிருக்க உங்களுக்குரிய காரணம். இவங்க எப்படி அந்த டாக்குமெண்ட்ஸை கேட்பாங்கன்னா ரெண்டு மெத்தட். ஒன்று வந்து உங்களை வந்து இமெயில் மெயில் பண்ண சொல்லுவாங்க, அதுக்குரிய இது ஆதாரத்தை எல்லாம் மெயில் பண்ண சொல்லுவாங்க, ஒரு குறிப்பிட்ட டேட் போட்டிருப்பாங்க. இல்லாத பட்சத்துல என்ன செய்வாங்க, சில டாக்குமெண்ட்ஸுக்கு நேரடியா UGCக்கு வர சொல்லுவாங்க. ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? அப்ளிகேஷனை ஃபில் பண்ணி நிரப்பக்குள்ளேயே நாமளும் எத்தனையோ ஆயிரம் வீடியோ போட்டிருப்போம், எத்தனையோ இடத்த சொல்லியிருப்பாங்க, உங்களோட தெரிஞ்சவங்க சொல்லியிருப்பாங்க, நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அவ்வளோத்தையும் செய்யக்குள்ளேயும் சின்ன சின்ன மிஸ்டேக் மட்டும் தான் உங்களுக்கு அனுப்புறாங்க. வெறும் வெறும் பேசிக்கான மிஸ்டேக் தான். ஆனா என்ன, உங்களோட அப்ளிகேஷனை தூக்கி வச்சு போட்டு நீங்க அந்த டாக்குமெண்ட்ஸ்ல கொடுக்குற வரைக்கும் அதை ப்ரொசஸ் பண்ண மாட்டாங்க. சம்டைம் அந்த குறிப்பிட்ட டேட்டுக்குள்ள முடியாட்டி சிலவங்களுக்கு டேட் கூட முடிஞ்சிருக்கும். அப்படி முடிஞ்சாலும் பிரச்சனை இல்லை, UGC டைரக்டா கண்டக்ட் பண்ணின்னு செய்யுங்க உங்களோட ப்ரொசஸ். இந்த சிலவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னா போஸ்ட்ல வாரது லெட்டர் வாரத்துக்கு லேட் ஆகுது. மெயின் பிரச்சனை அதான், போஸ்ட்ல லெட்டர் வாரத்துக்கு மெயின் லேட் ஆகுது. ஸோ குயிக் அண்ட் சிங் அப்படி லேட் ஆகி வந்தாலும் பிரச்சனை, UGC conduct பண்ணி அவங்கள்ட்ட இதை இன்ஃபார்ம் பண்ணி போட்டு நேரடியாக வரவங்க உடனடியாக போய் செய்யுங்க. எப்பயும் ஒரு மாணவன் கல்வியை வந்து வீணாக்க மாட்டேன் UGC. So universities இல்லைங்க எஜுகேஷன் சிஸ்டம் வீணாக்குறதுக்கு பார்க்காது. இப்ப அந்த வரக்கூடிய லெட்டர்ஸ், ஜென்ரலான லெட்டர்ஸ் இருக்கு தானே, என்னென்ன காரணத்துக்காண்டி வரலாம்ங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ சேனலுக்கு புதுசாக வந்திருந்தாலும் சரி பழசா இருந்தாலும் சரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கொஞ்ச நாள் வீடியோ போடல, பிஸி ஆயிட்டு கொஞ்சம் அது மாதிரி அதிகமான வீடியோஸ் தேவை வரக்கூடிய கூட கிடைக்கல. ஸோ இனி தொடர்ச்சியான வீடியோஸ் வரும். ஸோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ச்சியாக வீடியோஸ் பாருங்க. எனக்கு தொடர்ச்சியான காலத்துல செலெக்ஷன் லெட்டர் டவுன்லோட் பண்றது, ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ற சம்பந்தமெல்லாம் பேச போறோம். யாருக்கெல்லாம் தேவையோ அவங்களும் ஷேர் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் Jamzith Hasan.
¿Qué onda, muchacho? Arriba las manos, gabacho moreno, penetra tu.
UGC அனுப்பக்கூடிய அந்த லெட்டர்ல இருக்கக்கூடிய காரணங்களை பார்ப்போம். அதாவது உங்களுக்கு ஒரு எண் போட்டு உங்களோட நம்பர்ஸ் எல்லாம் போட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் போட்டுல போஸ்ட் அனுப்பியிருப்பாங்க, உங்களோட பேரை போட்டு அனுப்பியிருப்பாங்க. அதுல உங்களுக்கு என்ன காரணமோ அதுக்கு நேரம் டிக் பண்ணியிருப்பாங்க. மற்ற எல்லாத்தையும் செஞ்சிருப்பாங்க, வெட்டியிருப்பாங்க. உங்களுக்கு வந்திருக்கிறவங்களுக்கு விளங்கியிருக்கும். முதலாவது காரணம், நம்ம திரும்பி திரும்பி சொல்றது, நீங்க பிரைவேட்டா யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் ஏஎல் எழுதுனவரா இருந்தா யூனிவர்சிட்டி நீங்க அப்ளிகேஷன் போட்டா ஒரிஜினல் லீவிங் சர்டிபிகேட் அனுப்பியே ஆகணும். சிலவங்க சொல்லுவாங்க போட்டோ காப்பி அனுப்புனா காணும், அது காணும். போட்டோ காப்பி அனுப்புனா கட்டாயம் உங்களுக்கு இந்த லெட்டர் வரும். அப்படி இருக்கிற காரணம் முதலாவது வருகிற பாயிண்ட்ஸ் இருக்கிறது, original of the school leaving certificate has not been sent along with the printed online application. அதாவது என்ன செஞ்சிருக்காங்க, ஒரிஜினல் வந்து அனுப்பப்படலை, அது அன்லாடி சப்மிட் பண்ணது வந்து என்ன இருக்கு, ஒரிஜினலா டூப்ளிகேட்டா இருக்கேங்கிற பட்சத்துல முதலாவது இருக்கிறத டிக் பண்ணி அனுப்புவாங்க. ஸோ அப்படி இல்லாதவங்க என்ன செய்யணும், உடனடியா வந்து ஒரிஜினலை அவங்க அனுப்பி வைக்கணும், இல்லாட்டி நேர்ல கொண்டு போய் கொடுக்கணும். ஆக அடி பாயிண்ட்ல அதை சொல்லியிருப்பாங்க என்ன செய்யணுங்கிறது. ரெண்டாவது வந்து original leaving certificate date issue. அதாவது சில மாணவர்கள் வந்து இந்த ஃபர்ஸ்ட் அட்டம் செகண்ட் அட்டம் இல்லாட்டி அவங்க ஏழு ஸ்கூல்ல படிக்காம என்ன செஞ்சிருப்பாங்க யூனிவர்சிட்டிக்கு பிரைவேட்டா எழுதி யூனிவர்சிட்டிக்கு அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க. அந்த பட்சத்துல என்ன செஞ்சிருப்பாங்கன்னா UGC வந்து அந்த உங்களோட டேட் வந்து இஷ்யூ ஆகும். நீங்க இப்ப ஏழு பிரைவேட்டா போட்டாலும் இப்ப நீங்க 2020, நான் ஒரு மாணவர் 2023 ஏழு எழுதின மாணவருக்கு அவங்க கேட்டிருந்தாங்க 2021க்கு பிறகு தான் நீங்க விலகுனத்துக்கான அந்த டேட் பீரியட், அதாவது அந்த மிஸ் ஆகிற டேட் வந்து என்ன செஞ்சீங்கிறதுக்கு அதுக்குரிய லீவிங் சர்டிபிகேட் அனுப்புங்கன்னு கேட்டிருந்தாங்க. இப்ப உதாரணத்துக்கு உதாரணம் சொல்ல வேண்டாம், ஒருத்தர் வந்து ஸ்கூல்ல ஏழே எடுக்கல, இல்லாட்டி ஓஎலுடைய அவர் நிப்பாட்டிட்டாருண்டா 2019 மட்டும் வந்திருக்குமே நினைக்கிறேன். அப்ப அதோட தான் அவர் லீவ் வச்சிருப்பாரு. ஆனா ஃபர்ஸ்ட் எப்பயுமே ஃபர்ஸ்ட் அட்டம் வந்து பிரைவேட்டா செய்யலாம், செய்யறது பிரச்சனை இல்லை. ஏன் செஞ்சீங்கிறது காரணம் கேட்கிற டைம்ல சரியான காரணங்கள் வந்து செய்யணும். இப்ப அவங்களுக்கு இந்த பிரச்சனை அதிகமா வரும். அந்த நானும் பார்த்ததுல நீங்க 2021 அதாவது அந்த ஏழு எழுதின பீரியட், அதுல அந்த ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ண ஓஎல் நல்லா கம்ப்ளீட் பண்ண அந்த பீரியடுக்கு பிறகு உரிய லீவிங் சர்டிபிகேட் அனுப்புங்கன்னு சொல்லுவீங்க. ஸோ இப்படியான ஆக்களா இருந்தீங்கன்னு சொன்னா நீங்க யூஜிசியை கண்டக்ட் பண்ணி என்ன விளக்கம் எப்படி வரணுங்கிறத கேட்டுக்கொள்ளுங்க. ஒவ்வொரு ஒவ்வொரு மாதிரி இருக்கலாம். ஸோ உங்களோட இஷ்யூ சொல்லி நீங்க என்ன செய்யுங்க, இது செஞ்சு கொள்ளுங்க. ஏன்னா சில டைம்ல நீங்க அனுப்பி ஏற்கனவே லீவிங் அனுப்பிட்டீங்க, திரும்பி புது லீவிங் எப்படி எடுக்கிறீங்கிறத கொஞ்சம் அவங்ககிட்ட இன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளுங்க. எனக்கும் அதுல பேசிக்கா ஒரு ஆள் தெரியாம இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுல இன்னொரு பிரச்சனையும் வந்துச்சு. ஆல்ரெடி லீவிங் சர்டிபிகேட் செஞ்சிருப்பீங்க, ஃபர்ஸ்ட் அட்டம் பிரைவேட் அளவு அனுப்பிடுவீங்க, இப்போ தேர்ட் அட்டம்ல செஞ்சிருக்கும். ஸோ அவங்களுக்கு அந்த மாதிரி இஷ்யூ ஆக்களுக்கும் அந்த மாதிரி கண்டென்ட். ஸோ இவங்க என்ன செய்யுங்கன்னா கரெக்டாக யூஜிசியை கண்டக்ட் பண்ணி நான் ஏற்கனவே இப்படி செஞ்சேன் இப்படி இந்த இது அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. ஸோ அவங்க என்ன செய்வாங்க, உங்களுக்கு ஒரு என்ன செய்வாங்க, சத்திய கடற்சி இது ஒன்று உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, அது சொல்ற மாதிரி செய்யுங்க. அப்படி யாரும் செஞ்சவங்க இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி என்ன ப்ரோசஸ் செஞ்சீங்கிறது. ஏன்னா இது ஒரு நடைமுறை வரக்கூடிய சிக்கல், யாரும் செஞ்சாக்கல. ஏன்னா இது வரைக்கும் நான் செஞ்சா ஒருத்தரை கண்டக்ட் பண்ணல, இப்படி ஒரு வந்த பிரச்சனையை தான் பார்த்திருக்கேன். அப்படி யாரும் வந்துச்சுன்னா அடுத்த முறை வீடியோ செய்யக்குள்ள நானும் அதையும் அப்டேட் பண்ணி கொள்ளுவேன். சரி, அடுத்து மூணாவது வந்து ஸ்கூல்ல வந்து ஒரு கெப் ஆறுது. There is a gap between your school period from to to indicate your printed on application. Please provide the school leaving certificate, school which you attach the period. However, you not attend the period, please provide evidence affidavit. Right. மூணாவது விளக்கம் என்னன்னு சொன்னா அந்த ஸ்கூல் கெப் வந்து மிஸ் ஆகுது. லீவிங் சர்டிபிகேட்ங்கிற மூலமா வந்து அப்படியோ தொடர்ந்து வந்துட்டே இருக்கணும். என்ன அப்படி இல்லாம ஃபர்ஸ்ட் அட்டம் செஞ்சு செகண்ட் தேர்ட் அட்டம்லாம் அப்ளிகேஷன் போடுறவங்களுக்கு அது செஞ்சிருக்கும், அந்த ஸ்கூல் பீரியட் வந்து மிஸ் ஆயிருக்கும். ஸோ அதை என்ன செஞ்சிருக்கணும்னு சொன்னா நீங்க அதை நிரூபிக்கணும். அப்படி யாருக்கும் வந்துருந்துச்சுன்னா அதை டிக் பண்ணி வந்திருக்கும். அப்ப அந்த மிஸ் ஆன ஸ்கூல் பீரியட் நீங்க ஸ்கூல்ல படிச்சீங்களா, அதுல அவங்களே சொல்லியிருக்காங்க, அது சரியான காரணத்தை வந்து அவங்களுக்கு என்ன செய்யணும், அனுப்பி வைக்கணும். ஏன்னா அந்த ஸ்கூல் பீரியட் வந்து மிஸ் ஆகுதுங்கிறது. அடுத்து பிரைவேட், இது மேக்சிமம் பிரைவேட் அப்ளிகேஷன் போடுறவங்களுக்கு தான் இந்த பிரச்சனை வரும். இந்த மேல சொல்லிட்டு வந்த ஒவ்வொன்றும் பிரைவேட் அப்ளிகேஷன் போறோம். நாலாவது ஆளும் பிரைவேட்டுக்குரியது தான். அது என்ன, உங்களோட ஜிஎஸ்ட ஒரு சத்திய இது ஒன்று எடுக்கணும். ஜிஎஸ்ட கிராம நிலதாரி சர்டிபிகேட் ஒன்று, GS4 certificate ஒன்று எடுத்து பிரைவேட் ஆட்கள் அட்டாச் பண்ண வேண்டி வந்திருக்கும். ஸோ நீங்க அட்டாச் பண்ணாம விட்டீங்கன்னு சொன்னா நாலாவது பாயிண்ட்ஸுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா உங்களோட வதிவிடத்தை உறுதிப்படுத்துறதுக்காண்டி அதை உங்களை கேட்டு அனுப்பியிருப்பாங்க ஒரிஜினலா பண்ண சொல்லி. அடுத்தது வந்து என்ன செஞ்சிருப்பாங்க ஏன்னா இது மெயினா வர பிரச்சனை, இதுக்கு நாம் ஒன்றும் செய்ய இயலாது. அதாவது அஞ்சாவதுல இருந்து பாயிண்ட்ஸா நிறைய பேருக்கு வந்திருக்கு, சிக்னேச்சர் வைக்கிறல. அவ்வளவு பெரிய அப்ளிகேஷன் ஃபார்ம்ல எல்லாத்தையும் ஃபில் பண்ணவங்களுக்கு அதை வாசிச்சு ஒரு சிக்னேச்சர் ப்ராப்பரா வைக்க தெரியாதா? நிறைய பேர் இந்த மிஸ்டேக் கொடுக்குறது. நிறைய பேருக்கு அந்த கடிதத்துல அதான் இருந்துச்சு. என்ன போட்டிருக்காங்க ஏண்டா, you have not properly signature sign your printed online application. You should report to the UGC on or before அந்த டேட் ஒன்று வரும், along with this letter and your national ID card during office hours. நேர்ல வந்து சைன் பண்ணீங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இப்ப என்ன செய்யணும், நீங்க ஒண்ணுமே செய்யல, சிக்னேச்சர் பிரச்சனைன்னு வந்து அதுக்கு டிக் பண்ணி வந்தவங்க என்ன செஞ்சீங்கன்னா கட்டாயம் யூஜிசிக்கு அந்த யூஜிசி ஹவர்ஸுக்குள்ள போய் சிலவங்களுக்கு இதுலதான் கடிதம் வரதுக்கு லேட்டா இருந்திருக்கும் பிரச்சனை. நீங்க என்ன குயிக்கா என்ன செய்யுங்க, ஒன்றையும் எதிர்பார்க்க வாங்க, டிரெக்டா யூஜிசி போய் நீங்க செய்யுங்க. யூஜிசி வந்து கொழும்புல டவுன் ஹால் நினைக்கிறேன், விஹாரமகாதேவி பூங்காக்கு கிட்ட இருக்கு. ஸோ கூகுள் மேப்பை பார்த்து நீங்க போனீங்கன்னா சரி ஆஃபீஸ் டைமுக்கு போய்த்துருங்க. 8:30 இருந்து பின்னரும் 4:30 மணிக்குள்ள வந்து என்ன செய்யுங்க, அவங்களோட என்ஐசி ஐடி என்ஐசியும் இந்த லெட்டரையும் கொண்டுட்டு போய் என்ன செய்யுங்க, சிக்னேச்சர் வச்சுட்டு பண்ணணும். சரி, அடுத்து ஆறாவது வந்து ஜஸ்டிஸ் ஃபீஸ் கம்யூனிஸ்ட் Affix official frank printed online application eligible. You should get to printed online application attached here signed by the commission oath sufficient. So justice பீஸ்ல எடுத்த அப்ளிகேஷன் அதே மாதிரி பிரைவேட் ஆட்களுக்கு வந்திருக்கும் நினைக்கிறேன். உங்களோட ஜிஎஸ் இல்லாட்டி அந்த ஸ்கூல் பிரின்சிபல் நான் சிக்னேச்சர் வைக்க வேண்டிய இடம் இருந்திருக்கும். ஸோ அதுல அவங்க ஒழுங்கா சிக்னேச்சர் வைக்காட்டி அது சம்பந்தமா என்ன செய்யணும்? You should get the copy of the printed on application attached here to sign by justice fees. அதாவது என்ன செஞ்சிருக்காங்க, அந்த டாக்குமெண்ட்ஸை நீங்க ஏற்கனவே அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க தானே, அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் திரும்பி பிரிண்ட் அவுட் எடுத்து அதுல ப்ராப்பரா திரும்பி என்ன செய்யணும், நீங்க சிக்னேச்சர் வச்சு அதை சப்மிட் பண்ணணும். ஸோ ஏழாவது பாயிண்ட் வந்து சொல்லியிருக்காங்கன்னா, you have not send us the page online application form. Application நீங்க அனுப்புற அப்ளிகேஷன்ல பேஜஸ் மிஸ் பண்ற ஒரு 4 தாள் அதிகம்னு சொன்னா அதுல பேஜஸ் மிஸ் பண்ணி அனுப்பப்பட்டு இருந்தாலும் அவங்க என்ன செஞ்சிருப்பாங்கன்னா அவங்களுக்கு அதுக்குரிய காரணத்தை அனுப்பியிருப்பாங்க. அது ஃபுல்லா சொல்றாங்க, you should reprint and send these pages from the copy of online application which has already been sent your email when complete you unlock. அதாவது ஃபுல்லா திரும்பி நீங்க பிரிண்ட் அவுட் எடுத்துன்னு செய்யுங்க, ஃபுல்லா கம்ப்ளீட்டா வந்து அவங்களுக்கு சப்மிட் பண்ணட்டாம். அடுத்த எட்டாவது பாயிண்ட்ஸ்ல சொல்லிருக்காங்க, there's a different between your name printed online application results. அதாவது உங்களோட பேர்லையும் உங்களோட அப்ளிகேஷன்லையும் பிழை இருந்துச்சுன்னா உங்களோட ஏஎல் ரிசல்ட் ஷீட்லையும் அதே மாதிரி என்ன செய்யும், உங்களோட போட்ட அப்ளிகேஷன்ல நேம்கள் பிரச்சனை இருந்து நீங்க எஃபிடவிட் வைக்காட்டி அது சம்பந்தமா என்ன செய்யணும், எஃபிடவிட் என்ன செய்யணும், கட்டாயம் நீங்க என்ன செய்யணும், சப்மிட் பண்ணுங்க. அதுல ஓஎல் ஜிசிஏஎல்னு போட்டிருக்காங்க. ஆனா அப்ளிகேஷன் நீங்க அது பாத்தீங்கன்னு சொல்ல போட்டிருக்கும் உங்களோட ஏஎல் ரிசல்ட் ஷீட்ல இருக்கிற நேமும் உங்களோட ஆன்லைன் அப்ளிகேஷன் நேமும் சேம் இல்லாட்டி அஃபிடவிட் கட்டாயம் வைக்கணும்னு சொல்லிருக்கு. ஸோ இதுல ஓஎல் மென்ஷன் பண்ணிருக்காங்க. இந்த மேக்சிமம் வந்து பேர்கள் பார்த்தாலே பிளவாரவங்களுக்கு கட்டாயம் அஃபிடவிட் வச்சு அனுப்பியிருப்பீங்க. அப்படி வைக்காட்டி இது டிக் பண்ணி வந்தா நீங்க அஃபிடவிட் வந்து அனுப்பி விடுங்க, அது பெரிய விஷயம் கிடையாது. அடுத்து ஒன்பதாவது வந்து சர்டிபிகேட் ஆஃப் பேர்த் சர்டிபிகேட், அடுத்தது இஷ்யூ டிபார்ட்மெண்ட் ரைட். அதாவது சிலவங்களுக்கு அந்த பேர்த் சர்டிபிகேட் டேட் இஷ்யூ, அந்த பேர்த் சர்டிபிகேட் சம்பந்தமா டீட்டெயில்ஸ் கேட்காங்க, பேர்த் சர்டிபிகேட் செய்யுங்க, அது சம்பந்தமா கேட்டிருக்காங்க. அப்படி உங்க பேர்த் சர்டிபிகேட் தேவைங்கிறவங்களுக்கு. ஸோ அடுத்து பத்தாவது வந்து affidavit you have already submit regarding the notes request form note sign stamp. அதே என்ன செஞ்சிருக்காங்க ஏன்னா மேல அஃபிடவிட் அனுப்பாதது ஒன்று காரணம். அடுத்தது வந்து என்ன செஞ்சிருப்பீங்க, அந்த அஃபிடவிட் வந்து என்னன்னா சத்திய கடதாசியில வச்சு சிக்னேச்சர் ஒழுங்கா பண்ணப்படாட்டியும் அதுக்கும் என்ன செய்யணும், திரும்பி நீங்க சிக்னேச்சர் பண்ணணும். 10வது பாயிண்ட்ஸ் அதான் சொல்லப்படுது. Affidavit you should already submitted regarding அந்த போட்டு போட்டு நோட் ரெக்வஸ்ட் ஃபார்மட் நோட், அதாவது ஒழுங்கான முறையில் அஃபிடவிட் எழுதப்படாட்டி, அஃபிடவிட் எழுதுறதுக்குன்னு ஒரு மெத்தட் இருக்கு. ஸோ நீங்க ஜிஎஸ்டி கண்டக்ட் பண்ணீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க முத்திரோலியோ அது டீட்டெயில்ஸ் இருக்கும். அதே மாதிரி அதை 50 ரூபா முத்திர ஒட்டி அதுல என்ன செய்யணும், சிக்னேச்சர் பண்ணி இருக்கணும். அப்படி பண்ணாத பட்சத்துல என்ன செய்வாங்கன்னு சொன்னா அது கொடுக்க வேண்டி வரும். அடுத்து 11வது பாயிண்ட் ரெண்டு போட்டு விட்டு இடைவெளி வச்சிருப்பாங்க. மேல சொன்ன 10 பாயிண்ட்டுக்குள்ள இல்லாத பட்சத்துல என்ன செஞ்சிருப்பாங்க, 11வது பாயிண்ட்ல எழுதியிருப்பாங்க. அடுத்து வந்து கீழே அப்படியே ஓர்டரா வருது, please email scan copies relevant documents pending right. இது அதிகமா பெண்டிங் அப்ளிகேஷன் தான் இது பிரச்சனை. சில டாக்குமெண்ட்ஸ் வந்து நீங்க என்ன செய்யணும், இது செஞ்சு கொள்ளணும்.
ஆன்லைன்ல வந்து இமெயில் பண்ண வேண்டி இருக்கும். ஸோ உங்களோட யூனிவர்சிட்டி அப்ளிகேஷனுக்கு போட்ட அந்த மெயில் அட்ரஸ்ல இருந்து pending@ugc.ac.lkங்கிற இமெயிலுக்கு அந்த டாக்குமெண்ட்ஸை பென் பண்ணுங்க. சிலதை வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் போஸ்ட்ல சொல்ல வேண்டி அனுப்ப வேண்டி இருக்கும். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் போஸ்ட்ல பண்ண வேண்டியதையெல்லாம் நீங்க ஒரு தடவை என்ன செய்யுங்க, சாஃப்ட் காப்பியை வந்து மெயில் பண்ணி போய் ரெஜிஸ்ட்ரேஷன் போஸ்ட்ல பண்ணுங்க. நேர்ல போக வேண்டியதுக்கு நீங்க நேர்ல தான் போக வேண்டியது. அதிகமாக சிக்னேச்சர் வைக்கிறதுலாம் நேர்ல போட்டிருக்காங்க, அதை வாட்சி பார்த்துக்கொள்ளுங்க. அதுல போட்டிருக்காங்கன்னா 7 நாளைக்குள்ள என்ன செய்யணும், 7 நாளைக்குள்ள வந்து இதுக்குரிய நீங்க டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். ஆனா போஸ்ட் அதிகமா பிந்துது. அப்ப நீங்க என்ன செய்யணும், UGCயை கண்டக்ட் பண்ணி இந்த விஷயத்தை அறிவிச்சு போட்டு நீங்க அடுத்த ப்ராசஸை செய்யுங்க. அதிகமான ஆட்களுக்கு அதான் நடந்திருக்கு. ஸோ அவ்வளவு தான் இதுல இருக்கிற விஷயம். மெயினா வந்து பிரச்சனை கேர்லெஸ் தான் இதுக்குரிய பிரச்சனை. நீங்க ஆனா கேர்லெஸ் ஒழுங்கா சரியா செஞ்சீங்கன்றாலே போதும். அதாவது என்ன சொல்லலாம், உங்களோட வார அப்ளிகேஷனை போட்ட மாதிரி அந்த பிரைவேட்டுக்காக்கள் தான் மேக்சிமம் இந்த பிரச்சனை வந்திருக்கும். ஸ்கூலுக்கு என்ன வந்திருக்கும், ஸ்கூலுக்கு வாரது என்ன சொன்னா என்ன செஞ்சிருக்கும், அந்த பேர் மாற்றங்கள் ஏதாவது வந்திருக்கலாம். எல்லாம் வச்சது சிக்னேச்சர் வைக்கணும். ஸோ சிக்னேச்சர் ரொம்ப ரொம்ப முக்கியம், ஒழுங்கா பார்த்து வச்சுக்கொள்ளுங்க. ஸோ தொடர்ச்சியான வரக்கூடிய வீடியோக்கு வந்து Selection letter சம்பந்தமான பார்ப்போம். அதே மாதிரி பிரைவேட்டா வந்து இது வந்திருக்கேன்னு பேமெண்ட் கட்ட கவர்மெண்ட் லோன் வந்திருக்கு. ஸோ லோன் சம்பந்தமான வீடியோ நம்ம அடுத்து எதிர்பார்க்கலாம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, நாங்களும் உங்களுக்குரிய வீடியோஸ் தந்துட்டே இருக்கோம். ஸோ இன்னொரு வீடியோ சந்திக்கிறோம். பாய்.